ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருக்கு முதல் தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி எழுந்திருப்பார்கள். ஃபஜ்ருக்கு முதல் தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி எழுந்திருப்பார்கள். அப்படி எழுகிறவர்கள் முதலிலே செய்யக்கூடிய வேலை பல் துலக்குவதுதான். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம மினல் லைலி யஷூசு ஃபாஹு பிஸ்ஸிவாக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே எழுந்திருந்தால் தன்னுடைய பற்களை மிஸ்வாக்கை கொண்டு துலக்குவார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே 245வது இலக்கத்திலும் முஸ்லிமிலே 255வது எண்ணிலும் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். அதே போல சஹீஹ் முஸ்லிமிலே 255வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம லியதஹஜ்ஜத யஷூசு ஃபாஹு பிஸ்ஸிவாக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத்திற்காக எழுந்திருக்கும் போது பல் துலக்குவார்கள். தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி எழுந்திருக்கும் போது பல் துலக்குவார்கள். பொதுவாக நாம் அறிந்திருக்கிறோம், தஹஜ்ஜுத் அதனுடைய மிக சிறந்த நேரம் இரவினுடைய மூன்றாவது பகுதியாகும். இரவினுடைய மூன்றாவது பகுதியாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருக்கு முதல் இரவின் மூன்றாவது பகுதியிலே தஹஜ்ஜுத்திற்காக வேண்டி எழுந்திருப்பார்கள். எழுகிறவர்கள் முதலில் செய்யக்கூடிய சுன்னா பல் துலக்குவது. அந்த சுண்ணாவை நாமும் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக பல் துலக்கிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லது பல் துலக்குவதற்கு முன்னால் அந்த நேரத்தில் எழுந்தவுடன் ஓதுகிற துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். புகாரியிலே 6324வது இலக்கத்திலும் முஸ்லிமிலே 2711வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராத அன் யனாம கால பிஸ்மிக அல்லாஹும்ம அமூது வ அஹ்யா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க விரும்பினால் பிஸ்மிக அல்லாஹும்ம அமூது வ அஹ்யா என்று சொல்வார்கள். வேறொரு ரிவாயத்தில் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து, பிஸ்மிக என்பதை இதிலே முதலில் குறிப்பிட்டு வருகிறது, பிஸ்மிக அல்லாஹும்ம அமூத்து வ அஹ்யா என்று. வேறு சில ரிவாயத்துகளில் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா என்று வருகிறது. எதை ஓதினாலும் இரண்டும் ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய துஆக்களாகும். வஇதா ஸ்தைகத மனாமிஹி, அவர்கள் தங்களுடைய தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தால் அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர் என்று ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். எங்களை மரணிக்கச் செய்த பிறகு மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புகிற அல்லாஹுக்கே எல்லா புகழும், அவனிடமே நாம் மீட்டப்படுவோம் அல்லது அவனிடமே நாம் எழுப்பப்படுவோம் என்கிற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்ததும் ஓதுவார்கள். அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்திலிருந்து தூக்கத்தை துடைத்து விடுவார்கள். இதுவும் ஒரு சுன்னாவாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். முகத்திலிருந்து தூக்கத்தை துடைத்து விடுவது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கைகளால் அப்படி கண்ணை முகத்தை ஒரு தடவை துடைத்து விடுவார்கள். அடுத்ததாக வானத்தை நோக்கி பார்ப்பார்கள். இது வழமை ரெகுலராக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வரக்கூடிய ஒரு காரியமாக இருந்திருக்கிறது. அப்ப முகத்தில் எழுந்து துவாவை ஓதிவிட்டு முகத்திலிருந்து தூக்கத்தை தடவி விட்டு வானத்தை பார்ப்பார்கள். பிறகு சூரத்து ஆல இம்ரானுடைய இறுதி 10 வசனங்களையும் ஓதுவார்கள். சூரத்து ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தின் இறுதி 10 வசனங்களையும் ஓதுவார்கள். இதை பொறுத்தவரையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே தங்கினேன், இரவு தங்கினேன். மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு தாயின் சகோதரி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய தாயினுடைய சகோதரி தான் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களுடைய வீட்டிலே போய் தங்குகிறார்கள். ஒரே தலையணையில் 3 பேரும் படுக்கிறார்கள், உறங்குகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள், மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள், இந்த 3 பேரும் ஒரே தலையணையிலேயே தான் தூங்குகிறார்கள். இப்னு அப்பாஸ் சொல்லுகிறார்கள், நடு இரவு வரைக்கும் அல்லது அதற்கு சற்று முன்னர் வரைக்கும் அல்லது அதற்கு சற்று பின்னர் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கினார்கள். பிறகு அவர்கள் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டார்கள். ஃபஜஅல யம்சஹு அன் வஜ்ஹிஹி பியதிஹி, தன்னுடைய கையால் முகத்திலிருந்து தூக்கத்தை தடவி விட்டார்கள், துடைத்து விட்டார்கள். சும்ம கரஅல் அஷ்ரல் ஆயாத்தில் ஹவாத்திம் மின் சூரத்தி ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரானுடைய இறுதி வசனங்கள் 10 வசனங்களையும் ஓதினார்கள். அதற்கு பிறகு ஒரு தண்ணீர் பையை நோக்கி சென்று அதிலிருந்து அழகான முறையிலே ஒது செய்தார்கள். பிறகு தொழ ஆரம்பித்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சொல்லுகிற செய்தி புகாரியிலே 183வது எண்ணிலும் முஸ்லிமிலே 763வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத் 256வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் இறுதி பகுதியிலே என்று வருகிறது. இரவின் இறுதி பகுதியிலே என்று வருகிறது. அந்த நேரத்தில் எழுந்து அவர்கள் வானத்தை பார்த்துவிட்டு இந்த ஆல இம்ரானுடைய இன்ன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லி உலில் அல்பாப் என்று வரக்கூடிய இந்த வசனத்திலிருந்து ஓதினார்கள் என்று வருவதை நாம் பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸை பார்க்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்ததும் முகத்தை துடைப்பார்கள். கையால் முகத்திலிருந்து தூக்கத்தை துடைத்து விடுவார்கள். வானத்தை பார்ப்பார்கள். சூரத்து ஆல இம்ரானுடைய இறுதி 10 வசனங்களை ஓதுவார்கள். அதற்கு பிறகு ஒது செய்வார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சுன்னாக்கள், அப்ப எழுந்தவுடன் துவா ஓதுவது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர் என்று துவா ஓதுவது, பிறகு எழுந்து உட்கார்ந்து முகத்திலிருந்து தூக்கத்தை தடவுவது, துடைத்து விடுவது, வானத்தை நோக்கி பார்ப்பது, ஆல இம்ரானுடைய கடைசி 10 வசனங்களை ஓதுவது, அதற்கு பிறகு ஒது செய்வது என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். இந்த இடத்திலே இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சட்ட விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆல இம்ரானுடைய இறுதி 10 வசனங்களையும் ஒது செய்யாமலேயே ஓதியிருக்கிறார்கள் என்பது. இப்போ ஒது செய்யாமல் குர்ஆன் ஓதலாம் என்பதற்கு இது மிக தெளிவான ஆதாரமாக இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய செயல், தன்னுடைய 2 கைகளையும் 3 முறை கழுவிக்கொள்வார்கள். இதெல்லாம் ஃபஜ்ருக்கு முதல் எழுந்தவுடன் செய்யக்கூடிய சுன்னத்துக்களாகும். கைகள் இரண்டையும் 3 தடவை கழுவிக்கொள்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இதஸ்தைகத அஹதுக்கும் மின் நௌமிஹி ஃபலா யுத்ஹில் யதஹு ஃபில் இனா ஹத்தா யக்ஸிலஹா தலாதன். உங்களில் யாராவது தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தால் கைகளை 3 தடவைகள் கழுவாமல் பாத்திரத்தினுள் நுழைக்க வேண்டாம். கைகளை 3 தடவை கழுவாமல் பாத்திரத்தினுள் நுழைக்க வேண்டாம். ஃபஇன்னஹு லா யத்ரி ஐன பாதத் யதுஹு, ஏனென்றால் இரவு கை எங்கே தங்கியது என்பதை யாரும் அறிய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே 162வது இலக்கத்திலும் முஸ்லிமிலே 278வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த ஹதீஸின் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், காலையில் எழுந்ததும் கைகளை 3 தடவை கழுவிக்கொள்ள வேண்டும். பாத்திரத்தினுள் கைவிட்டு கழுவக்கூடியவர்களாக இருந்தால் அந்த தண்ணீரை வெளியிலே ஊற்றி, அதாவது பாத்திரத்தை கழித்து தண்ணீரை கையிலே ஊற்றி 3 தடவைகள் கழுவி கொள்ளலாம். அல்லது டெப்பிலே ஒது செய்கிறவர்களாக, டெப் யூஸ் பண்ணுகிறவர்களாக இருந்தால் அவர்களும் டெப்பில் 3 தடவைகள் தங்களுடைய கைகளை கழுவிக்கொள்வது சுன்னத்தாகும். சில அறிஞர்கள் அவ்வாறு கழுவுவது வாஜிப், கட்டாய கடமை என்கிற கருத்தை கொடுத்தாலும் இதிலே மிக அதிகமான அறிஞர்களுடைய நிலைப்பாடு இவ்வாறு 3 தடவைகள் கழுவிக்கொள்வது சுன்னா என்பதுதான் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் செய்ய வேண்டிய சுன்னா என்ன? நம்முடைய நாசிக்கு நீரை செலுத்தி வெளியிலே சிந்துவது. மூக்கினுள் நீரை செலுத்தி அந்த நீரை வெளியிலே சிந்துவது. உண்மையிலே இதுவும் நிறைய பேர் இன்று கவனத்தில் கொள்ளாமல் கேர்லெஸ்ஸாக விடக்கூடிய ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதஸ்தைகத அஹதுக்கும் மின் மனாமிஹி, உங்களில் ஒருவர் தூக்கத்திலிருந்து எழுந்தால் ஃபல் யஸ்தன்சிர் ஸலாஸ மர்ராத், 3 தடவை நாசிக்குள் செலுத்திய நீரை வெளியே சிந்தட்டும். ஃபஇன்ன ஷைத்தான யபீது அலா ஹயாஷீமிஹி, ஏனென்றால் ஷைத்தான் நாசிக்குள்ளேதான் தங்குகிறான், இரவு நாசிக்குள் தான் வந்து தங்கிக் கொள்கிறான். நாசி என்று சொல்வது அந்த மூக்குக்குள் உள்ள உள்பகுதியை குறிக்கிறது. இதற்குள் தான் ஷைத்தான் வந்து இரவு தங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே 3295வது இலக்கத்திலும் முஸ்லிமிலே 238வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு நாசிக்குள் நீரை செலுத்தி சிந்துவது என்பது வாஜிபானது, கட்டாயம் செய்ய வேண்டியது என்கிற கருத்து சில அறிஞர்களிடம் இருக்கிறது. அதிகமான அறிஞர்கள் அவ்வாறு செய்வது சுன்னா என்கிற அந்த அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸினுடைய இறுதி பகுதியிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது ஏன் நாசிக்குள் நீர் செலுத்தி சிந்த வேண்டும் என்று கேட்டால், ஃபஇன்ன ஷைத்தான யபீது அலா ஹயாஷிமிஹி, நாசிலேதான் ஷைத்தான் இரவு தங்குகிறான் என்று சொன்னார்கள். இப்ப இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதிலே அறிஞர்கள் சிலர் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், உண்மையாகவே ஷைத்தான் அதற்குள் தான் தங்குகிறான் என்கிற வெளிப்படையான அர்த்தம்தான் இதற்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், ஷைத்தான் அருவருப்பானவன், எனவே நாசிக்குள் அருவருப்பானவை இருக்கும் என்பதை சொல்கிறார்களே தவிர யதார்த்தமாக ஷைத்தான் உள்ளே வந்து உறங்குகிறான் அல்லது தங்குகிறான் என்கிற அர்த்தத்தை அது தராது என்கிற கருத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் பொதுவாக நாம் பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அதற்குரிய விளக்கத்தை ஹிக்மத்தை அவர்கள் சொல்லவில்லை என்றால், அல்லது அது பற்றி ஒரு பூரணமான விபரத்தை நமக்கு தரவில்லை என்று சொன்னால், நாம் அதை வந்தபடி அவ்வாறே ஏற்றுக்கொள்வது என்பதுதான் நம்மீதுள்ள கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் இதிலே டீப்பாக விளக்கங்களை தேடாமல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூக்கின் உள்பகுதியிலே ஷைத்தான் இரவு தங்குகிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் அந்த அர்த்தத்தோடு நின்று கொள்வது நமக்கு பாதுகாப்பானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எட்டாவதாக நாம் தூக்கத்திலிருந்து எழுந்ததும் செய்ய வேண்டிய எட்டாவது சுன்னா வுது செய்வதாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த 8 சுன்னத்துகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காலையிலே எழுந்தவுடன் செய்ய வேண்டும்.